ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, நான் துணி எடுக்க வந்திருக்கிறேங்க கடைக்கு. இங்கே நான் கீரை விற்கிற ஆப்போசிட் தாங்க கடை இருக்குது. இப்போ என்ன விலையும் கம்மியாக இருக்குது, துணி நல்லா குவாலிட்டியாக அண்ணன் வச்சுருக்கிறாரு. அண்ணா ஹாய் சொல்லிருண்ணா.
ஹாய்.
இவர்கிட்ட விலை அதிகம் அதிகன்ட்டு நம்ம பெரிய பெரிய கடைக்கு போகிறோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா விலை வந்து அதிகமாக இருக்குது, நம்மளுக்கு தெரியறதில்ல. அங்கே ஏசி போடுறதுக்கு, கண்ணாடி கூண்டு, ஆளுக்கு வேலை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சம்பளம் நம்ம துணியில் தான் எடுப்பாங்க. ஆனால் இங்கே எப்படி இல்லைங்க, அண்ணன் மட்டும் இருக்கிறாரு. துணி வேணுன்னா கம்மியாக நம்மளுக்கு கொடுப்பாருங்க, குறைச்சி கொடுப்பாருங்க. நான் பாருங்க இப்போ ஷர்ட்டு பாரு, வெள்ளை ஷர்ட்டும் எடுத்திருக்கேன், பேண்ட் எடுத்துருக்குறேங்க. ரெண்டும் சேர்ந்து 700 ரூவா தாங்க விலை. அந்த மாதிரி கம்மி விலை. நம்ம பெரிய கடையை நம்ம போகிறத விட்டு போட்டு நம்ம வந்து சின்ன கடை இந்த மாதிரி கடையை போய் துணி எடுக்கலாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் நம்ம ஆதரிக்கலாங்க. என்னென்ன துணினா இருக்குது?
எல்லாமே இருக்குதுங்க. குழந்தைங்க இருந்து அத்தனை
குழந்தையிலேருந்து சேலாத புடவை எல்லாம்.
சரி, எல்லா ஐட்டம் வச்சுருக்காங்க.
எல்லா ஐட்டமும்.
விலையும் கம்மிங்க, ரொம்ப விலை அதிகமாகலாம் இல்லைங்க. நான் பாருங்க, ரெண்டும் சேர்ந்து 700 ரூவாய்ங்க. ஒரு பேண்ட் ஷர்ட்டு சாதாரண பனியன் கிளாத் எடுத்தாவே 1000 ரூபாய்க்கு மேலே வந்துடும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து கம்மியாக தான் இருக்குங்க, ரொம்ப கம்மி. நம்ம எடுத்தாச்சுங்க. நீ போய் நம்ம போய் குளிச்சுட்டு நம்ம போட்டு பிறந்த நாள் கொண்டாடலாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இப்போ தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், துணி எடுத்தாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதா, நீ குளிச்சுட்டு துணி போட வேண்டியதா, பிறந்த நாள் கொண்டாட வேண்டியதா. துணி கடை தான் மகா கணபதி சில்கஸ் ரெடிமேடு. பார்த்துங்க, போடுறது தட்டாங்குட்டை தாங்க பஸ் ஸ்டாப்பு. இப்போ கோயிலுக்கு வந்துட்டுங்க, கோட்டமுனியப்பன் கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டுங்க. சாமி கும்பிட்டாச்சு. பாருங்க சாமி. ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு சாமி கும்பிட்டாச்சு. விநாயகர் இங்கே இருக்காருங்க, அரச மரத்து விநாயகர். கும்பிட்டாச்சு. இங்கே கோட்டை முனியப்பன் கோயில் அப்போ இருந்து இருக்குங்க. வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து இருக்குதுங்க. எத்தனை தலைக்கட்டு இருக்குதுன்னு எனக்கு தெரியல. 1000 வருஷத்துக்கு மேலே வந்து முனியப்ப கோட்டை முனியப்பன் இங்கேயே தான் இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பிறந்த நாளுக்கு இன்றைக்கி தான் முதல் முதல் நான் புது துணி போட்டிருக்கிறேங்க. அப்புறம் இளவரசு தம்பி வந்து சொன்னாப்படி, ஆனால் வெள்ளை ஷர்ட்டு போடுங்க நல்லாயிருக்கு, துணி கிளாத் நல்லா இருக்குன்னு சொன்னாப்படி. அதனால் இளவரசு தம்பிக்காக வெள்ளை ஷர்ட்டு வாங்கியிருக்கேங்க. நான் தம்பிக்கிட்ட பேசினேன். ஆனால் நான் வேலைக்கு போவேனா, நான் வேலைக்கு கேட்டிருக்கேனா அப்படின்னு சொன்னாப்படி, கண்டிப்பாக வேலைக்கு போவாப்பிடிங்க. இனிமேல் இந்த குடியிலேருந்து மீண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து பிடிக்காத விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த குடிக்கிறது மட்டும்தான் எனக்கு பிடிக்காதுங்க. மற்றபடிக்கெல்லாம் எல்லா இது சூப்பர் கேரக்ட்ரு, உதவி பண்ணுறது எல்லாமே நல்ல கேரக்ட்ரு. இவரை வச்சு சில பேர் வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் அதையும் பார்ப்பேன் அந்த சேனலை. அவர் தண்ணி போடுற எல்லாம் பண்ணுறாரு, அப்புறம் எதுக்கு வீடியோ நீங்கள் போடுறீங்க சொல்லுங்கள்? ஃப்ரெண்டா இல்லை நீங்கள் யார் அவரை பற்றி வீடியோ போடுறதுக்கு? நீங்கள் உடனே கமெண்ட்டு சொல்லுவீங்க, நீங்கள் மட்டும் வீடியோ போடுறேன்னு சொல்லுவீங்க. நான் வந்து ஃப்ரெண்டு, அதனால் என் ஃப்ரெண்டு வந்து குடிக்கிறது வீடியோ போடுறதுனால நான் பேசுகிறேன். அது நீங்கள் குடிக்க மாட்டீங்களா? இப்போ வீடியோ போடுறீங்க, நீங்களாம் தண்ணியே பார்த்துருக்க மாட்டீங்க, எந்த கெட்ட பழக்கமும் இருக்காதா? எல்லாமே குடிக்கிறவங்க எல்லாமே கெட்டவங்களா சொல்ல முடியாதுங்க. குடிக்கிறவங்க எல்லாமே கெட்டவங்களா அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. குடிக்கிறவங்க நல்லவங்க தான், குடிக்காத இருக்கிறவங்களும் கெட்டவங்க இல்லை, கெட்டவங்க தான். ஏன்னா அவங்க அவங்க சூழ்நிலை பொறுத்து எல்லாமே அமையுங்க. குடிக்கிறதுனால ஒருத்தர் கெட்டவங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, இல்லை குடிக்காத இருக்கிறவங்க நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரிங்க. அவர் ஏதோ ஒரு பழக்கம் ஆரம்பிச்சிட்டாப்படி, அது வந்து மறக்கறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காப்படி. ஆரம்பத்துலேருந்து குடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாப்படி, அது திரும்ப திரும்ப குடிக்க மாதிரி அவர் எண்ணங்கள் தோணுது. எல்லாத்துக்குமே நம்ம மனசு தான் காரணம். நம்ம பார்த்து குடிக்க கூடாதுன்னு நினச்சோம்னா நம்ம குடிக்காது இருந்துக்கலாம். ஆனால் அந்த எண்ணங்கள் வந்து நம்ம அது அடக்கிறது இல்லை. ஒரு எண்ணம் எழும்போது இந்த எண்ணம் நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம அறிவை வச்சு ஆராய்ந்து அந்த இது அந்த மாதிரி நம்ம வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சால் அது நம்ம மனசு அது கேட்காது, கேட்கு. ஆனால் நம்ம அந்த எண்ணத்துக்கு ஓட்டத்துக்கு நம்ம செவி சாய்க்கும் போது அந்த எண்ணம் வந்து நம்மளை ஆட்கொள்ளுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா நம்மளே இப்போது ரோட்டில் போயிட்டுருக்குறோம், நம்ம பஜ்ஜி சுட்டு சூடாக விற்கிறாங்க, சிக்கன் சில்லி பொரித்து விற்கிறாங்க, பிரியாணி கடை. ஆனால் நம்ம என்ன என்னங்க நம்ம மனசு, அட பிரியாணி சூப்பராக இருக்குது, சிக்கன் சில்லி சூப்பராக இருக்குது, ஐ பஜ்ஜி சட்னியோடு தொட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். ஆனால் நம்ம ஆசைகளை அடக்கி பஜ்ஜி நம்ம அதிகமாக சேர்த்தக்கூடாது, எண்ணெய் பண்டம் வந்து நம்மளுக்கு சேராது, நம்ம உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம வந்து அதை தவிர்த்துக்கலாம். நம்ம வந்து அந்த நம்ம வாய் ருசிக்காக நம்ம போய் பஜ்ஜியோ போண்டாவோ சில்லியோ தின்னோம்னா அது வந்து நம்மளுக்கு உடம்பு உபாதை உண்டு. ஒரு சில நேரத்தில் ஒன்றும் பண்ணாது, ஒரு சில நேரத்தில் வந்து அது நம்ம உடம்புக்கு சேராத போது நம்ம வந்து அந்த அன்றைக்கி நானே சாப்பிட்ட ஃபுட் பாய்சன் ஆகி போச்சுங்க. சிக்கன் சில்லியோ சிக்கன் ரைஸுன்னு நினைக்கிறேன், சாப்பிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கடைசியில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்புறம் கத்தாழை ஜூஸ் போட்டு குடிச்சனால தான் எனக்கு வந்து அது சரியாயிடுச்சுங்க. அதனால் நம்ம வந்து 5 ஐம்புலங்கள்னு சொல்லுவாங்க. ஐம்புலங்கத்தை நம்ம அடக்கி இருந்தால் நம்ம வந்து தவறுகள் செய்ய மாட்டோம். நம்ம வந்து அறிவை யூஸ் பண்ணி நம்ம வந்து செயல்படணும். நம்ம உடம்போ நம்ம வாயோ இதையே நம்ம பயன்படுத்தி நாம் செஞ்சோம்னா கடைசியில் வந்து அவஸ்தைப்படுறது நாம தாங்க. இலவசமே நல்லவர் தான். அவர் ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசமாக கொடியவன்லாம் இல்லைங்க. அந்த பழக்கம் ஒரு ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் பழகிட்டாப்படி, அதை மறக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாப்படி. அதுக்கு வேண்டி எல்லாமே வந்து தப்பு தப்பாக பேசாதீங்க. இப்போ என்னுடைய சேனலில் வந்து வீடியோ நான் பேசியிருக்கேன், குடிகாரன்னு பேசுகிறீங்க. இது நீங்கள் என்ன பேசுறதுக்கு நீங்கள் யார் சொல்லுங்கள்? ஏன்னா நான் வந்து குடிக்கிறேன்னு நான் குடிப்பேன்னு சொல்லுவேன். இதில் என்ன இருக்குது எனக்கு? எனக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து குடிச்சிட்டு இருந்தனால, அதை பார்த்து வளர்ந்தனால எனக்கு வந்து அது பிடிக்காத போச்சு. இப்போல்லாம் பரவாயில்லைங்க. முதல்ல குடிக்கிறவங்க கண்டாவே எனக்கு பிடிக்காது இருந்துச்சு. கடைசியில் வந்து மெச்சூரிட்டி ஆனும்போது அது ஒரு பழக்கம். இப்போ நம்ம எப்படி காப்பி டீலாம் குடிக்கிறோம், அந்த மாதிரி அது ஒரு பழக்கம் பழகிட்டாங்கன்னா கொஞ்சம் விடுறது கஷ்டம் அப்படின்னு நானே பொறுத்து போகிறேன். ஆனால் சில பேர் வந்து அதைய வந்து தப்பாக நினச்சிட்டு சும்மா வந்து இளவரசு தம்பி எல்லாம் பேசுறதுக்கு யார் சொல்லுங்கள், சொந்தக்காரனா சொல்லுங்கள், நீங்களா நண்பர்களா வந்து அவரை பற்றி திட்டி திட்டி பேசுறதுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம சந்திக்க வரைக்கும் விடைபெறுகிறேன். உங்கள் Senthil Kalai. ஃப்ரெண்ட்ஸ், சொல்லறதுக்கு மறந்துட்டேங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கௌதமுக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களுங்க. இன்னைக்கு என்னுடைய பிறந்தநாள்லேயே கௌதமுக்கும் பிறந்த நாளுங்க. Happy birthday Gautham. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? புது துணி போட்டீங்களா? சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இன்னைக்கு கோயிலுக்கு போனீங்க, என்ன கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லுங்கள். கௌதம் கௌதம் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு நீங்கள் வருவீங்க. அண்ணனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இன்னொன்று பாருங்கள், என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.